ஏ ஹாய், உங்க எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போறேன். இந்த கதை நைன்டீன் எயிட்டிஸ்ல ஆரம்பிக்குது. ராஜன் கேங்குன்னு சொல்லிட்டு ஒன்று மும்பைல இருக்கு. அந்த ராஜன் கேங்கோட தலைவன் பாத்தீங்கன்னா ராஜன் தான். அந்த ராஜன் வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி ராஜா மாதிரியே வாழ்ந்தான். ராஜா எப்படி வாழ்ந்தாலும் என்ன, கூட இருக்கிற ஆள் சப்போர்ட்டா இருக்கணும்ல. அவனுக்கு ரெண்டு தம்பிங்க இருந்தாங்க. இவனோட வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ ஒரு சில சூழ்ச்சி எல்லாமே பண்ணி அண்ணனோட சொத்து முழுக்க ஆட்டையை போட்டாங்க. அவனை வளர்ந்துட்டாங்க. ராஜனால ஒன்றும் முடியல, எக்ஸ்பீட் ஆயிட்டாரு. அப்புறம் கதை டுவெண்ட்டி ஒன் செஞ்சுரிக்கு வருது. ராஜனுக்கு பாத்தீங்கன்னா மூணு பசங்க. ஒருத்தன் விக்ரம் செக்யூரிட்டியா வேலை பாக்குறான், இன்னொருத்தன் பிரதீப் தேட்டர்ல வேலை பாக்குறான். இவங்க ரெண்டு பேருமே டேல ஒரு வேலை பாக்குறாங்க. பட் ஆனால் நைட்டு போய் இந்த கார் எல்லாமே நிறுத்தி திருடுவாங்க. இதான் இவங்களோட வேலை. கடைசியா இருக்கிறவனுக்கு இது எதுவுமே பிடிக்கல. அவன் இது எதுலையுமே சேரக்கூடாதுன்னு தான் நினைப்பான். பட் ஆனா அவனோட அண்ணன் ரெண்டு பேருமே சேர்ந்து இவனை அடிச்சு கூட்டு போயிடுவாங்க. இவங்க சின்ன வயசுல இருக்கிறப்ப இவங்க அம்மா வளர்ந்ததுனால இவனோட அண்ணன் தான் இவனை பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவன் கூப்பிடுற இடத்துக்கு எல்லாமே இவனுமே போயிடுவான். இவனுக்கு என்ன ஒரு ஆசைனா, இந்த கேங்ஸ்டர் ஃபேமிலில இருந்து தப்பிச்சு ஒரு நல்ல மாதிரியான ஒரு லைஃபை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் ஆசை. அதுக்காக கடைசி நாலு வருஷமா பணம் சேர்த்துட்டு இருக்கான். அந்த டைம்ல தான் அவனோட ஃப்ரெண்டு சொல்றான், ஒரு மால்ல கார் பார்க்கிங்கான கான்டாக்ட் வருது, நீ எடுத்துக்கிறியான்னு சொல்லிட்டு கேட்கறான். சரி ஓகே, அது நமக்கு கிடைச்சுன்னா ஒரு கரெக்டான ஒரு அமௌண்ட் நமக்கு எப்பவுமே வந்துகிட்டே இருக்கும்ல, செட்டில் ஆயிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்றான். சரி ஓகே, அவன் பேரை நான் இதுவரையும் சொல்லவே இல்லை. அவன் பேரு திட்லி, வேற யாரும் இல்லை, நான் தான். சரி ஓகே, என்னோட கதையை நான் முழுசா சொல்றேன். வாங்க ஃபர்ஸ்ட் மாலுக்கு போலாம். அந்த மால் அப்பதான் கட்டி இருந்தாங்க. என் ஃப்ரெண்டு சொன்னான், இங்க டாமினோஸ் வரப்போகுது, அது வரப்போகுது, இது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் சொன்னான். சரி ஓகே, நானும் சுத்தி முத்தி பார்த்தேன், ஓகேவா இருக்கு, சரி இது கன்ஃபார்ம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அந்த டைம்ல ஃப்ரெண்டு சொன்னா, டேய் காந்தி வந்து இதுக்காக ஒரு மூணு லட்ச ரூபா அரேஞ்ச் பண்ண சொன்னாரு, கரெக்டா அரேஞ்ச் பண்ணிருன்னு சொன்னான். அது நான் அவனை பார்த்து முறைச்சு கேட்டேன், டேய் ஆல்ரெடி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் தான் அரேஞ்ச் பண்ண சொன்னேன், அதுதான் நான் சேர்த்து வச்சிருக்கேன், இப்போ என்னமோ இப்படி கேட்கறியேன்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அவனும், டேய் இதெல்லாம் நீ ஒரு ரெண்டு மூணு வீக்லயே நீ சம்பாரிச்சிருவ, அதனால ஒழுங்கா மூணு லட்ச ரூபா ரெடி பண்ணுன்னு சொல்றான். நான் என்ன பண்றதுன்னு தெரியாம பஸ்ல அப்படியே வீட்டுக்கு வரேன். இங்க வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா விக்ரம் வந்து ஒரு டேபிள் ஒன்று வாங்கியிருக்கான் போல. அதை உள்ள எடுத்துட்டு போறதுக்கு ஆள் எல்லாமே வந்திருக்காங்க. என்னை பார்த்தோன்னே பர்த்டேகள் உள்ளர வெயிட் பண்றா, போய் பாருன்னு சொன்னா. அப்படியே வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னா ஷாலினின்னு விக்ரமோட ஒய்ஃப் என்னோட அண்ணி. அவங்க காலில் அப்படியே உழுகிற மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தை போட்டு அப்படியே உள்ளார போனேன். இவங்க ரெண்டு பேரும் இப்ப சேர்ந்துருக்கிறதுல இவன் பண்ற திருட்டுத்தனம்லாம் அவங்களுக்கு பிடிக்காம வெளில தான் பிரிஞ்சிருக்காங்க. அப்புறம் நான் உள்ளர போயிட்டு ஷில்பியை பார்த்தேன். அவளுக்கு சின்ன ஒரு அக்குனி ஒரு முத்தம் ஒன்று கொடுத்தேன். அப்புறம் ஷில்பியை தூக்கிட்டு வெளில வந்தேன். வெளில பாத்தீங்கன்னா அந்த டேபிள் எடுத்துட்டு போறவன் உள்ளார போக முடியல, டேபிள் ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்றான். அதுக்குள்ள அன்னைக்கும் தெரிஞ்சிருச்சு இங்க ஏதோ ஒரு சண்டை தான் போட போறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் கிளம்புறேன்னு சொல்றாங்க. விக்ரமும் இரு பர்த்டே கேளுக்கு நான் இன்னும் கேட்கவே விட்டல, அவளுக்கு இங்கதான் கேக் வெட்டணும்னு சொல்றான். அதுக்குள்ள அண்ணி அவங்க கூட பேசிக்கிட்டே இருக்காங்க. அவனுமே வந்து டேபிள் உள்ளார தள்ளமுல தள்ளமுலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்புறம் இந்த குழந்தை எப்படின்னு சொல்லிட்டு அண்ணிட்ட கொடுத்துட்டு அவனை போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவன் திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கான். ஒரு டைம்ல அடிச்சிடறான். கீழே புரண்டு அவனை அடிச்சுக்கிட்டே இருக்கான். பிரதீப்பும் பக்கத்துல உடனே போட்டு அடிக்கிறான். இவனை ஏதாவது ஒரு சண்டைனா வாயாலே பேசி முடிக்க மாட்டான்னா அடிச்சுக்கிட்டு தான் உட்காந்துருப்பாங்க. அண்ணியுமே சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு போறாங்க. நான் அவனால போய் தடுக்க முயற்சி பண்றேன். பட் ஆனா அவனை திருப்பி அவனால அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த டைம்ல சும்மா இல்லாம என் மூக்குலயும் ரெண்டு குத்து விட்டுறானோ. அப்புறம் உள்ள வந்தா வேற என்ன, கேக்கு சும்மா தானே இருக்குன்னு சொல்லிட்டு பிரதீப் ஒரு கட்டை எடுத்து போட்டு திங்கிறான். அப்புறம் எங்க டேடி முன்னாள் கேங்ஸ்டர், இப்ப எதுவுமே பேச மாட்டாரு. அவரு ஒரு கேக்கை எடுத்து வாயில முழுங்கிட்டு போறாரு. விக்ரமும் ரொம்ப கடுப்பா இருக்கான், ஏன்னா அவனோட பொண்ணுக்கு கேக் ஊட்ட முடியல அப்படின்லாம் சொல்லிட்டு.
அப்புறம் பிரதீப்கிட்ட சொல்லி சாப்பாடு எடுத்து வைக்க சொல்றான். பிரதீப்பும் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரான். சரி நம்ம மெதுவா போயிட்டு இந்த ஒரு முப்பதாயிரம் ரூபா அரேஞ்ச் பண்ணுமே, மூணு லட்ச ரூபா அவன் கேட்டானேன்னு சொல்லிட்டு கோர்ஸுக்கு வந்து பணம் தேவைங்கிற மாதிரி சொன்னேன். அவனும் இப்ப என்ன படிக்க போறேன்னு சொல்லிட்டு கேட்டான். இல்ல நான் மெக்கானிக்கல் சேரலான்னு இருக்கேன், மெக்கானிக்கல் கோர்ஸ்லாம் கொஞ்சம் கத்துக்கிட்டா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கணுங்கிற மாதிரி சொன்னேன். சரி எவ்வளவு அதுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு கேட்டான். நம்ம வாய் கொஞ்சமா சொல்லியிருக்கணும், என்னோட கொழுப்பு முப்பதாயிரம் ரூபான்னு சொல்லிட்டேன். ரெண்டு பேருமே திரும்பி பாக்குறானோ, என்ன அப்படியே முறைச்சு பாக்குறானோ, உனக்கு என்ன பைத்தியமாடான்னு சொல்லிட்டு பிரதீப் கேட்கறான். அதுக்கு விக்ரம் ஒன்றும் சொல்லல, மேபி அரேஞ்ச் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் மார்னிங் பாத்தீங்கன்னா தூங்கி எழுந்திருக்கிறேன். வெளில பாத்தீங்கன்னா விக்ரம் பல்லு விளக்கிட்டு காரி காரி துப்பிட்டு இருக்கான். அவன் காலையில இருந்து அப்படிதான் பண்ணுவான், தினமும் இந்த மாதிரி தான் இருக்கும். கடுப்பா அவன் எனக்கு பாக்குறதுக்கு. பட் இருந்தாலும் என்ன பண்றது, அவனை எதுவுமே கேட்க முடியாது. அவனால தான் எங்களோட ஃபேமிலி ஓடிட்டு இருக்கு. ஸோ நான் ஒண்ணுமே கேட்டுக்க மாட்டேன். அப்புறம் ஈவினிங் போயிட்டு நான் விக்ரம் பார்த்தேன். அவனுமே எனக்கு மணி அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தான். சரின்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிட்டேன். நான் போறேன்னு சொன்னேன். அதுக்குள்ள விக்ரம் சொல்றான் நைட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு. வேற என்ன ஏழ்வு திருடுறதுதான். எப்பவும் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு கார் வரும், நான் போயிட்டு லிஃப்ட் கேட்பேன். அவங்க நிறுத்தாம போயிட்டாங்கன்னா அவங்க பணக்காரங்க, அவனோட எவ்வளவு வேணாலும் ஆட்டையை போடலாம். ஒரு சில பேர் நிறுத்திட்டாங்கன்னா சரி ஓகே அவங்க எல்லாமே இண்டசன்ட், அவனோட நாங்கள் எதுவுமே ஆட்டையை போட மாட்டோம். அந்த மாதிரி ஒரு காருமே வந்தது. அவன் நிறுத்தாம போயிட்டான். டக்குன்னு எதுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டு அந்த காரை வழிமறிச்சு நிப்பாட்டிடுவாங்க. ஒரு சுத்தியல் எடுத்துட்டு ஃபுல்லா கண்ணாடியெல்லாம் உடைப்பாங்க. உள்ளால ரெண்டு கப்புள்ஸ் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே வெளில இறக்கிட்டு மிரட்டிய அவ காதுல உள்ளது எல்லாமே காட்டிட்டோம். இல்ல அவனும் தான் காட்டினாலும் நான் வெளில இருந்து பாத்துட்டே இருந்தேன். அப்புறம் அந்த ரெண்டு கப்புள்ஸையும் அப்படியே உட்கார வச்சுட்டு காரை நான் ஓட்டுறேன்னு பிரதீப்ட்ட சொன்னேன். பிரதீப் கொடுக்கல. அப்புறம் நான் கொஞ்சம் சொன்னதுக்கு அப்புறம் அவனே விட்டுட்டான். விக்ரம் வந்து அந்த நகையெல்லாம் சேட்டுட்டு கொடுத்து பணமா மாத்துறதுக்கு போயிட்டான். நானும் பிரதீப்பும் காரை டிப்போல விடுறதுக்கு போயிட்டோம். பிரதீப் சொன்னா இந்த ரூட்ல தானே போகணும், ஏன் இந்த ரூட்ல போறேன்னு சொல்லிட்டு சொன்னான். நான் வந்து அந்த ஃப்ரெண்டு இருக்கான் அவன்கிட்ட இந்த மொத்த காசையும் கொடுத்துட்டா அவன் அந்த பார்க்கிங் கான்ட்ராக்டை முடிச்சிருவான் சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு போனேன். அதுக்குள்ள பிரதீப் அந்த இடத்துல போலீஸ் இருப்பாங்கடா, அந்த ரூட்ல போகாத போகாதுன்னு சொன்னான். சரி நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு ஒரு ஐடியால தான் போனேன். டக்குன்னு அவன் என் தலையில தட்டிடுறேன்னா காரை தெரியாம ஒரு மேட்ல எழுதிட்டேன். எதுக்கு இருந்து போலீஸ் எல்லாமே ஓடியாடுறாங்க. ஜன்னல் வழியா குச்சி ஓட ட்ரை பண்ணா பிரதீப்போட காலில் அடிபட்டு இருக்கா. அவனுமே அப்புறம் நின்னுட்டான். சரி வேற வழி இல்லைன்னு நானுமே நின்னுட்டேன். அப்புறம் எங்க ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிட்டாங்க. விக்ரம் அண்ணாவும் எங்க ஊர் லீடரை கூப்பிட்டு வந்துட்டு போலீஸ்கிட்ட பேசுறாங்க. போலீஸ் சொல்றான், என்னோட பொண்ணோட இன்விடேஷன் பாரு, இது ஒண்ணு மட்டுமே முந்நூறு ரூபா வருது, இதை நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு திரும்ப அடிச்சுக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொன்னான். அவன் பேசுறப்ப புரிஞ்சது காசுக்காக தான் பண்றான்னு சொல்லிட்டு. எங்க லீடருமே எவ்வளவு வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. அவனும் ஐம்பதாயிரம் ரூபான்னு சொல்றான். அடங்க ஒப்பம் போனே, மாட்டாம இருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் கையில இருந்திருக்குமே நினைச்சேன். அப்புறம் எங்க லீடருமே இப்ப முப்பதாயிரம் ரூபாய் தான் இருக்கு, மிச்சத்தை அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் உள்ளார போயிட்டு சைன் போட்டு போங்கன்னு சொன்னாங்க. என் பேக்கை போய் பார்த்தா அதுல இருந்த ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயும் கூட இந்த முப்பதாயிரம் ரூபாயும் சேர்த்து வச்சிருந்தேன். எதுவுமே அதுல இல்ல. நான் அந்த போலீஸ்காரன்ட்ட போய் கேட்கிறேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரி சொல்றான். பிரதீப்பும் முப்பதாயிரம் தானடா விடுறா விடுறாங்கிற மாதிரி சொல்றான். அவனுக்குலாம் தெரியாது நான் சேர்த்து வச்சிருக்கிறதெல்லாம். நான் போலீஸ்காரன்ட்ட கேட்கிறேன், சார் கொடுத்துருங்க சார் கொடுத்துருங்க சார்னு சொல்லி கெஞ்சுறேன். பிரதீப்பும் வாவான்னு சொன்னான். டே லூசு, மூணு லட்ச ரூபா அதுல இருந்ததுடான்னு சொன்னான். எஸ்ஐயும் சிரிச்சுக்கிட்டே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா எனக்கு கடுப்பாயிடுச்சு. டக்குன்னு கழுத்தை பிடிச்சிட்டேன். போலீஸ் ஆச்சு சும்மா விடுவானா, ஒரு பேரம் எடுத்துட்டு என்ன அடி அடின்னு அடிக்கிறான். அப்பயுமே நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு அவன் கொடுக்கவே இல்லை. அப்புறம் வீட்டுக்கு கூட்டு வந்து விக்ரம் நான் பொலின்னு கண்ணத்துல ஒண்ணு விட்டான். டாடி வந்து கேட்கிறாரு எதுக்கு அவனை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு. விக்ரம் சொன்னா இந்த மாதிரி மூணு லட்ச ரூபா வச்சிருந்தான் அவன், எங்கேயோ ஓடத்துக்கு முயற்சி பண்ணியிருக்கான், இவனை பறையாம என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்கிறான்.
அதுக்கு டேடி அவன் தேறிட்டான் போலங்கிற மாதிரி சொல்றாரு. அட கொய்யால அவன் என்ன அடிச்சிட்டு இருக்கான், அவனை நிறுத்தாம என்னை பாராட்டி இருக்கேங்கிற மாதிரி தோணுச்சு. திருப்பி திருப்பி செவிலியே வைக்கிறான். எதுக்குற அந்த பணம் எங்க எடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுன்னு கேட்டான். என்னால அடியை பொறுத்துக்க முடியாம பார்க்கிங் கான்ட்ராக்டுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான் பார்க்கிங் கான்ட்ராக்டுக்கான அந்த ஒரு டீல் வந்திருக்கு, அது மட்டும் கிடைச்சிட்டுனா இந்த ஏழு வீட்டுல இருந்து நான் போயிடுவேன்னு சொன்னேன். பிரதீப் அதை கேட்டோன்னே என்ன ரெண்டு அடி போட்டான். விக்ரமன் அவன் என்னடா அப்படி ஒரு வார்த்தை விட்ட, நான் இப்படி சொல்லுவேன் அவன் எதிர்பார்க்கல போல. திருப்பி என்ன அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணான். அதுக்குள்ள பிரதீப் என்ன ரூமுக்குள்ள விட்டு கதவு சாத்திட்டான். நான் அப்படியே கதவு பக்கம் இருந்துட்டு என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு காதுல வாங்கினேன். விக்ரம் அவன் பிரதீப்பை தள்ளி விட்டுட்டே இருக்கான். அவன் எதுக்கு எதுக்குன்னு என்ன பார்த்துட்டு டக்குன்னு அரைஞ்சிடுறான். எல்லாம் என்ன ஓரா போயிட்டு இருக்கீங்களா, இந்த வீடு நான் இல்லைன்னா சுத்தமாவே இருக்காது, எல்லாம் நக்கிட்டு தான் உட்காந்துருங்கிற மாதிரி திட்டுறான். அப்புறம் பிரதீப் ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துட்டு போயிட்டு நான் ஒரு ஐடியா ஒன்று சொல்றேன், நம்ம குரூப்ல ஒரு பொண்ணு கூட இல்ல, பட் ஆனா மற்ற குரூப்ல பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க இருக்கிறத பார்த்துட்டு எல்லாமே கார் நிறுத்துறாங்க, எல்லாமே சேஃப்டியா பண்றாங்க, நம்ம குரூப்லயும் ஒரு பொண்ணு தேவை, ஸோ அதனால திட்லிக்கு ஒரு மேரேஜ் பண்ணிடலாம்னு சொல்றான். விக்ரம் என்ன யோசிச்சானே தெரியல. அப்புறம் என்ன வந்து மிரட்டுறான், உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான், உனக்கு மேரேஜ் பண்ணி வைக்க போறோம், அந்த பொண்ணு நமக்காக வேலை செய்ய போறாங்கிற மாதிரி சொல்லிட்டான். அதுக்கு மேல நான் ஒரு வார்த்தையும் பேசல. திரும்பி ஏதாவது பேசணும்னா அடிச்சு விட்டான்னா என்ன பண்றது? அமைதியா பொண்ணு பார்க்கறதுக்கு போயிட்டோம். அங்க போய் பார்த்த பொண்ணு தான் நீலு. என்னை ஒரு வாட்டி கூட திரும்பி பார்க்கல, அவளுக்கு என்ன பிடிக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். நானும் திரும்பி பார்க்கல, தலையை குனிஞ்சிட்டே உட்காந்துட்டேன். விக்ரம் சொன்னான், திட்லி வந்து மெக்கானிக்கல் கோர்ஸ் இப்பதான் முடிச்சான், அவன் மெக்கானிக்கல் கடை ஒன்று வைக்க போறாங்கிற மாதிரி சொன்னான். நீலோட அப்பா ரொம்ப ரொம்ப நல்லது, எங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் விக்ரம் அண்ணாவும் நல்ல ஒரு டேட்டா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தமிழத்தை மாத்திட்டாங்க. கட் பண்ணா மேரேஜ். அவள்கிட்ட நான் ஒரு வார்த்தை கூட பேசல, மேடல் நிக்க வச்சு தாலி கட்டியாச்சு. என் ஃப்ரெண்டு என்கிட்ட கை கொடுத்துட்டு, டே பார்க்கிங் கான்ட்ராக்ட் உன் கையை விட்டு போற அளவுல இருக்கு, சீக்கிரம் அதை இழுத்து பிடிச்சி நிப்பாட்டுன்னு சொன்னான். அவட நான் ஒண்ணுமே சொல்ல அமைதியா இருந்தேன். நீலோட அப்பா விக்ரம் அண்ணன் போய் பேசினான். நீங்க வீட்டுக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டீங்க, ஆனா நீலோட பேர்ல பிக்சட் டெபாசிட்ல ஒரு ரெண்டரை லட்ச ரூபா போட்டு வச்சிருக்கேன், அதை நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறான். அப்பதான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, நீலு கிட்ட பேசி பேசாம அந்த பிக்சட் டெபாசிட் நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் அப்படியே கரெக்டா ஒதுக்குனாங்க. அந்த கதவு எல்லாமே கொஞ்சம் போல உடஞ்ச மாதிரி இருந்தது, அதெல்லாமே பிரதீப் சரி பண்ணிட்டு இருந்தான். உள்ளார வந்து கிஃப்ட் எல்லாம் அப்படியே ஒரு பக்கம் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு அப்புறம் நைட்டு தூங்கணும். தூங்கணுமா நான் அப்படியே முழிச்சிட்டு தான் இருந்தேன். இப்ப நீலுவை பத்தி சொல்லணும்னா அழகா தான் இருந்தா, எனக்கு பிடிச்சிருந்தது. பட் விஷயம் என்னன்னா அவளுக்கு என்ன பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அவ என்கிட்ட பேசவும் இல்லை, அவ என்ன பார்க்கவுமே இல்லை. சரி ஓகே ஒய்ஃப் தானேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் போல ட்ரை பண்ணி அவ மேல கை வச்சேன். அவ தடுத்துட்டா. அப்புறம் கொஞ்சம் விடாம கொஞ்சம் போல ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ணுனா அப்புறம் அவ கடுப்பாயிட்டு என்ன மூஞ்சிலே அடிச்சிட்டா. நானும் நான் வந்து வந்து படுத்துட்டேன். அப்புறம் மார்னிங் நாங்கெல்லாம் ஒன்னாக்க வந்து சாப்பிட்டோம். விக்ரமண்ணா தான் பேச ஆரம்பிச்சான். நீலும் உனக்கு இந்த மாதிரி கார்லாம் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கேட்டான். அதுக்கு நீலுவும் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை பயன்னு சொன்னான். அதுக்கு விக்ரம் சொன்னா, உங்க ரெண்டு பேருக்கும் கார் வாங்க போறோம், மெரூன் கலர்ல வாங்குங்க, இன்னைக்கே நீங்க ஷோரூம் போங்கன்னு சொன்னான். அப்புறம் நானும் நீலுவும் கார் ஷோரூம் போனோம். உள்ளார போயிட்டு அங்க உள்ள ஆள் கேட்கறான், இந்த மாதிரி என்ன பார்த்தோன்னே ஒரு சீப்பான சட்டை போட்டிருக்கேன், சீப்பான பேண்ட் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்டான். நானே எங்க பக்கத்து வீட்டு அண்ணாட்ட இருக்கு, என்டி ஸ்கூட்டர் இருக்கு, நான் ஓட்டுவேன்னு சொன்னேன். அப்புறம் எங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டான். டக்கு நீலு வந்துட்டு, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, நீங்க என்ன எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட போறீங்க, உங்களுக்கு கார் காட்டுறது தானே வேலை, அதை முதல்ல பண்ணுங்கன்னு சொன்னான். அதுக்கு அந்த ஆளுமே இந்த டீடைல்ஸ் எல்லாம் கேட்கறது தான் மேடம், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்கிற மாதிரி சொன்னான்.
அதுக்கு நீலுவும் இங்க உள்ளார வரவங்க எல்லாத்தையுமே இப்படிதான் கேட்பீங்களா, ஜஸ்ட் நாங்க பார்க்க வந்துட்டு போனா அவங்கள்ட்டையுமே நீங்க அட்ரஸ் கேட்பீங்களாங்கிற மாதிரி கேட்டா. அதுக்கு அவனுமே அப்புறம் இல்ல இல்லைங்கிற மாதிரி சொன்னான். நான் கேட்டேன் இந்த மாதிரி டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு அவனும் இதெல்லாமே பண்ண முடியாது சார்னு சொன்னான். அதுக்கு நீலுவும் சும்மா பார்த்துட்டு மட்டும் எப்படி போறது, நாங்க ஓட்டி பார்த்தானே எங்களுக்கு வண்டியோட கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும்னு சொன்னான். அப்புறம் உள்ளார இருந்து ஒரு ஆள் சொன்னா டெஸ்ட் டிரைவ் பண்ணு தானே கூட்டு போய் காட்டுங்கிற மாதிரி சொன்னான். அப்புறம் டெஸ்ட் டிரைவும் பண்ணி பார்த்தோம். நான் தான் காரை ஓட்டினேன். நல்லா ஸ்மூத்தா போச்சு, அழகா தான் போச்சு. கொஞ்சம் தூரம் அந்த லிமிட்டை தாண்டி போனோம்னா பின்னாடி உள்ள ஆள் கேட்கறான், ஏன் இந்த ரூட்லாம் போறீங்க, அதெல்லாம் போகாதீங்கன்னு சொன்னான். அப்புறம் எதுக்கு பாத்தீங்கன்னா விக்ரமனாவும் பிரதீப் அண்ணா வந்துட்டாங்க கையில சுத்தியல் எடுத்துக்கிட்டு. இவன் அதை பார்த்தோன்னே பயந்துட்டான், யாருக்கும் ஃபோன் பண்றான். டக்குன்னு விக்ரமன் அவனை கார்ல இருந்து வெளில இழுத்து மூஞ்சிலேயே சுத்தியல் போட்டு அடிக்கிறான். நீங்களும் அதை பார்த்துட்டு என்ன இது என்ன இதுன்னு சொல்லிட்டு கத்துறா. திட்லி என்ன இது என்ன பண்றாங்க போய் நிறுத்த சொல்லுங்கிற மாதிரி சொல்றா. பையா வேணாம் வேணாம் எல்லாத்தையும் நிறுத்துங்கிற மாதிரி சொல்றா. அதுக்குள்ள விக்ரமும் பிரதீப்பும் அவனை அடிச்சு அப்படியே காருக்குள்ளே ஏத்துறாங்க. அப்புறம் நான் காரை ஸ்டார்ட் பண்ணேன். விக்ரம் யாரும் இல்லாத இடத்துல நிப்பாட்டி இவனை தள்ளி விட்டுலான்னு சொல்றான். அப்புறம் நானும் காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன். நீலும் ரொம்ப சத்தம் போடுறா. டக்குன்னு போன் எடுத்து யார்ட்டையும் பிரின்ஸ்னு சொல்லி பேசுறா. டக்குன்னு பிரதீப்பும் போனை பிடிங்கிறான். நானும் ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் நிப்பாட்டினேன். அந்த ஆளை விக்ரம் தள்ளி விட்டுறான். நீலும் காரை திறந்துட்டு ஓட பாக்குறா. அப்புறம் பிரதீப் தான் பின்னாடி பிடிச்சி உட்கார வச்சுட்டான். அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நீலு ரூம்ல போய் அடைச்சிட்டாங்க. ரத்தத்தை எல்லாமே தொடச்சிட்டு இருந்தாங்க. அப்ப விக்ரம் அண்ணா கேட்டான் யாருக்கு அவ ஃபோன் பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு. அதுக்கு பிரதீப்பும் யாராவது ரிலேட்டிவா இருக்குங்கிற மாதிரி சொன்னா. அப்புறம் சுவிச் ஆஃப் பண்ணிருன்னு சொல்லிட்டான். அப்புறம் காரை ஷெட்ல விட்டுட்டு சிக்கன் எடுத்து வந்து பிரதீப் சமைச்சான். அப்புறம் நான் நீலுக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவன் சாப்பிட்டாலாம் என்னன்னு தெரியல. நாங்க உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் சடனா மிட் நைட்ல ஒரு கனவு, அந்த கார் பார்க்கிங்கான கான்டாக்ட் என்னை விட்டு போற மாதிரி. டக்குன்னு பக்கத்துல பார்த்தா நீலு இல்ல. வெளில வந்து பார்த்தா மூணு பேரும் ஒரு ரூம்ல படுத்திருக்காங்க. நீலு எங்க போயிருப்பான்னு சுத்தி சுத்தி பாக்குறேன். வெளில பாத்தீங்கன்னா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கா. லக்கேஜ் எல்லாமே எடுத்துட்டு போறான். நான் கூப்பிடுறேன் அவளை, நிக்கவே இல்லை அவ. இந்த மாதிரி இப்ப நீ போனீன்னா எங்க அண்ணனுங்க வந்து உன்னதான் பிடிப்பாங்க, நீ இல்லைன்னா உங்க அப்பா அம்மா பிடிச்சிருவாங்க, ரொம்ப கஷ்டமா போயிடுன்னு சொன்னேன். அதுக்கு அவளுமே எனக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லை, எனக்கு என் பிரின்ஸ் இருக்கான்னு சொல்றா. அப்பதான் நானும் யோசிக்கிறேன், கார்ல அவ யார்ட்டையோ பிரின்ஸ்னு சொல்லிட்டு தானே பேசினா, உன் கசின்லாம் என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நான் சொல்றேன். அதுக்கு அவ சொன்னா பாருங்க, என் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு, அவன் என் கசின் ஒன்றும் கிடையாது, அவன் என் லவ்வர், எனக்காக அவன் வருவான்னு சொல்றா. அப்புறம் நானும் சரி ஓகே ஒரு டீல் ஒன்று வச்சுக்கலான்னு சொன்னேன். உன்னோட ஃபிக்ஸட் டெபாசிட்டை எனக்கு கொடுத்துரு, நான் உன்னை சேஃபா உன்னோட பிரின்ஸ் கிட்ட விட்டுறேன்னு சொன்னேன். அதுக்கு அவளுமே உன்னை நான் எப்படி நம்புறதுன்னு சொல்லிட்டு கேட்டா. நான் வேற என்ன சொல்லுவேன், நீ என்னை நம்பிதான் அவனு வேற வழியே இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் அவளுமே வீட்டுக்கு வந்துட்டா. அப்புறம் மார்னிங் நான் பல்லு விளக்கிட்டு இருந்தேன். விக்ரம் எப்பவும் அப்படி காரி துப்பிட்டே இருப்பான். அந்த மாதிரி நானுமே பண்ணேன். ஏன்னா நான் விக்ரம் மாதிரி பண்ணாதான் நீலுக்கு சேஃபு. ஏன்னா நான் அவளை கண்ட்ரோல் பண்றேங்கிற மாதிரி ஒரு பாவலா காட்டினாதான் அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஸோ அதனாலதான் இந்த மாதிரிலாம் பண்ணேன். கொஞ்சம் ரக்கடா இருக்கிற மாதிரி அப்படி கொஞ்சம் நடந்தலாமே பார்த்தேன். அப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த டைம்ல நீலு சொன்னா, இந்த மாதிரி வீட்டுல ஜாமான்லாம் குறைஞ்சிருச்சு போய் வாங்கணும்னு சொல்றா. அதுக்கு விக்ரமும் போன வாரம் தானே வாங்கணுமேன்னு கேட்டான். நீலுவும் இல்ல, அதுல ஒரு சில ஜாமான்லாம் இல்லைங்கிற மாதிரி சொல்றா. சரி இதுதான் டைம்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் வெளில போனோம். அவன் நைட்டே சொல்லியிருந்தா இந்த மாதிரி நான் பிரின்ஸை பார்க்கணும், அவன் கூட என்ன சேர்த்துட்டீங்கன்னா இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்கான பணத்தை ஒன் டே கொடுத்துருவேன்னு சொன்னான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனை காட்டுறதுக்காக நான் கூட்டு போனேன். இப்போ அந்த பக்கியை பத்தி சொல்லணும்னா அந்த பக்கிக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சான். அவன் நீலு கிட்ட சொல்லியிருக்கான், இந்த மாதிரி அந்த மேரேஜ்ல எனக்கு விருப்பமே இல்லை, அவளை எனக்கு சுத்தமா பிடிக்கல, எங்க அப்பா அம்மா கிட்ட உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, அவள்கிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டு அப்ப நான் போயிட்டு எங்க அப்பா அம்மா கிட்ட உன்னை காட்டுறேங்கிற மாதிரி சொல்லியிருக்கான் போல.
அப்புறம் ஒரு பில்டிங் கிட்ட கரெக்டா நிப்பாட்ட சொன்னா. என்னன்னு சொல்லிட்டு கேட்டேன். அவன் ஒரு பெரிய பில்டர், இந்த பில்டிங் அவன் தான் கட்டிட்டு இருக்காங்கிற மாதிரி சொன்னான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவனை போய் பார்த்தோம். அவனை பார்த்தாலே தெரிஞ்சது அவன் ஏதோ ஏமாத்து வேலை தான் பண்ண போறான்னு சொல்லிட்டு. அவன் வந்து என்கிட்ட கை கொடுத்தான். நீங்க பெரிய ஆள் சார், உங்களுக்கு பெரிய மனசுங்கிற மாதிரிலாம் சொன்னான். எனக்கு அந்த டைம்ல என்ன சொல்றதுனே தெரியல. சரி வாங்க பிளாட்டை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கூட்டு போனான். அவங்க ஸ்டாஃப்க்குலாம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பிளாட்ல இருந்த எல்லாரையுமே வெளில அனுப்பிடுறான். எல்லாரும் போனதை பார்த்துட்டு டக்குன்னு நீலும் போயிட்டு அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டா. நான் இல்லைன்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணியான்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு அவனுமே உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்னு சொல்றான். அதுக்கு நீலுமே பொய் சொல்லாத, நான் கீழே வந்திருக்கேன், நீ என்ன ஒரு பார்வை கூட பார்க்கலையேன்னு கேட்கிறா. அதுக்கு அவன் சொல்றான், ஏய் ஸ்டாஃப்ஸ்லாம் பார்த்துட்டு தப்பாயிடுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு நீலும் உண்மையா தான் சொல்றியா, என்ன ரொம்ப மிஸ் பண்றியான்னு சொல்லிட்டு கேட்கிறா. அவனும் ஆமான்னு சொன்னானே கையை பிடிச்சிட்டு ஒரு ரூமுக்கு போயிட்டு கதவை சாத்திட்டாங்க. நான் வெளில ஒரு சோஃபால அப்படியே உட்காந்துட்டேன். என்னை பார்க்கறதுக்கு அப்படியே கோமாளி மாதிரியே இருக்குல்ல. சீரியஸா எனக்கே அப்படிதாங்க தோணுச்சு. செம்ம கடுப்பா இருந்துச்சு. நான் ஒரு வேஸ்ட் ஃபெல்லோவா ஒரு லேம்ப் பாயா தான் அந்த இடத்துல இருந்தேன். அப்புறம் அவன் வெளில வந்ததுக்கப்புறம் என்கிட்ட சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருந்தா. எனக்கு என்ன ரியாக்ஷன் காட்டுறதுன்னே தெரியல. நான் சும்மா அப்படியே வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருந்தேன். நாங்க வீட்டுக்கு போனோம். அங்க பாத்தீங்கன்னா ஷீலா அண்ணியும் அவங்களோட லாயருமே வந்திருந்தாங்க. அண்ணியோட லாயர் சொல்றாங்க, இந்த மாதிரி உங்கள்ட்ட இருந்து அவங்களுக்கு டைவர்ஸ் வேணுமா, நீங்க ஒரு வருஷமா பிரிஞ்சிருக்கீங்க, உங்களுக்குள்ள எந்த ஒரு இன்டிமெசியும் ஆகல, ஸோ அதனால டைவர்ஸ் வந்து மியூச்சுவலா பண்ணலாம், நீங்க ஒரு சைன் மட்டும் போட்டு கொடுத்துருங்கன்னு சொல்றா. விக்ரம் அண்ணாவும் கண் கலங்கிக்கிட்டே போட முடியாதுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு அந்த லாயர் சொல்றாங்க, நீங்க உங்க ஒய்ஃபை அடிச்சதுக்கான வீடியோ எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு, நாங்க அதை போய் கோர்ட்ல கொடுத்தோம்னா உங்க ரெண்டு பேருக்கு ஈஸியா டைவர்ஸ் கிடைச்சிரும், அதுவும் இல்லாம நீங்க கோர்ட்டுக்கும் போயிடுவீங்கன்னு சொல்றா. அப்புறம் விக்ரம் அண்ணாவும் வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு சைன் போட போறான். அந்த டைம்ல லாயர் சொல்றா, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு, நீங்க உங்க ஒய்ஃபை விட்டு பிரியறதுனால அவங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து ஒரு பணமா கொடுத்துருங்க, அப்புறம் ஷில்பாவை பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்க பாக்கலாங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் விக்ரமும் ரொம்பவே மன அழுத்தத்துல சைனையும் போட்டு கொடுத்துட்றான். விக்ரம் அண்ணாவால அந்த டைவர்ஸை ஏத்துக்க முடியல. அதுவும் இல்லாம பணம் வேற ரெடி பண்ணி ஆகணும் ஒரு மாசத்துக்குள்ள. அந்த சோகத்துல விக்ரம் அண்ணா இருக்கிறப்போ எங்க டேடி எப்பவும் வாயை திறக்காதவன் அப்ப திறக்கிறான். இந்த பேர் நீலோட பிக்சட் டெபாசிட் இருக்கே, அதை அவள்கிட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கலாம், அப்புறம் நம்மள்ட்ட பணம் வர்றப்ப அவள்கிட்ட கொடுத்துடலாங்கிற மாதிரி சொல்றான். அதை கேட்டோன்னே என் வயிறு பக்குன்னு ஆயிடுச்சு. ஒரு பிளான் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அப்பையிலேருந்து யோசிச்சுட்டு இருக்கேன். அப்பதான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, பேசாம அண்ணிக்கிட்டே போய் பேசிடலாமேன்னு சொல்லிட்டு. மறுநாள் நானும் ஷீலுவும் போய் பேசினோம். நாங்க போனோடனே ஜூஸ் வாங்கி கொடுத்தாங்க, நல்லா விசாரிச்சாங்க. அப்ப நான் சொன்னேன் டைவர்ஸ் விஷயமா தான் பேச வந்தோம்னு சொல்லிட்டு. அவங்களும் சடனா சிரிச்சு இருந்தவங்க மூஞ்சி மாறிட்டு, நான் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு ஒன் மந்த் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அண்ணியோட மூஞ்சி ரொம்பவே மாறிடுச்சு. உள்ளார இருந்து ஷில்பாவை தூக்கிட்டு ஒருத்தன் வந்தான். எனக்கு அப்பவே தெரிஞ்சிடுச்சு. ஷீலா சொல்றாங்க, இது என்னோட ஃப்ரெண்டு கௌதம்னு சொல்லிட்டு. அந்த கௌதம் சொல்றான், இந்த மாதிரி லாயர் வச்சு நாங்க பேசிட்டோம், இதுக்கப்புறம் இங்கெல்லாம் வராதீங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் ஷீலாவும் உள்ளார போங்க நான் பேசிக்கிறேன்னு சொல்றாங்க. எங்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி அவளோட படிப்புக்கெல்லாம் செலவு இருக்கு, நிறைய பிரச்சனை எல்லாம் இருக்கு, ஸோ எங்களுக்கு அஞ்சு லட்சம் ஒரு மாசத்துலயே வேணும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எங்களால ஒன்றும் பேச முடியல, சரின்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நைட்டு நீலு சொன்னா, இந்த மாதிரி நாளைக்கு பிரின்ஸோட பர்த்டே, ஸோ நீ தான் அவங்க வீட்டில் போயிட்டு கிஃப்ட்டை டெலிவரி பண்ணுன்னு சொன்னா. எனக்கு அந்த டைம்ல கோவம் வந்துடுச்சு. இந்த மாதிரி நான் ஒன்றும் டெலிவரி ஆள்லாம் கிடையாது, உன் பிரின்ஸுக்கு பர்த்டே கிஃப்டா நீ போய் பண்ணுன்னு சொன்னா. அந்த டைம்ல சடனா நீலும் ஒரு டாபிக் ஓப்பன் பண்ணா, ஷீலா அக்காவோட நீ ரொம்ப க்ளோஸ்ன்னு சொன்னியேன்னு சொன்னா. எனக்கு அப்பயே புரிஞ்சிச்சு அவ என்ன சொல்ல வரான்னு சொல்லிட்டு. இந்த பிக்ஸட் டெபாசிட் பணத்தை அந்த பணத்தை உங்க அண்ணன்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ஷில்பானிட்ட கொடுப்பாங்க, ரெண்டு பேர் லைஃபும் சேஃப் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரா. அவ திருப்பி திருப்பி அதே பேசியிருந்தோன்னே எனக்கு கடுப்பாயிடுச்சு. டக்குன்னு போய் கழுத்து நெரிச்சிட்டேன்.
இந்த மாதிரி நீ பணத்தை பத்தி பேசாத, அது என்னோடது, என்னோட லைஃபை உருவாக்க வேண்டியது, அது நீ அதை பத்தி எதுவுமே பேசாதங்கிற மாதிரி சொல்லிட்டேன். அப்புறம் விதியன்னு சொல்லிட்டு மார்னிங் அந்த கிஃப்ட் எடுத்துட்டு பிரின்ஸ் வீட்டுக்கு போனேன். அப்படியே வாசல் வழியா பாக்குறேன், அவன் அவனோட ஒய்ஃபு, அவனோட பையன், அப்புறம் அவங்க அப்பா அம்மா எல்லாரும் கூடயும் சந்தோஷமா இருக்கான். என்ன அவனோட ஒய்ஃப் பார்த்தோன்னே வாங்க வாங்க யாருன்னு சொல்லிட்டு கேட்டா, அதுக்கு நானும் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்க வந்தேங்கிற மாதிரி சொன்னேன். அந்த பிரின்ஸ் அப்படியே சமாளிச்சு அவங்க எல்லாரையுமே உள்ளார அனுப்பிட்டு என்னை பார்க்க வந்தான். அவன் எதுக்கு வரான்னு தெரிஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் ஸ்கூட்டர் எடுத்துட்டு கிளம்ப பார்த்தேன். டக்குன்னு நிறுத்திட்டு, அந்த பையன் ஒரு ஆக்சிடென்ட்ல பிறந்துட்டான், பட் இருந்தாலும் என்னோட ஒய்ஃப் எனக்கு பிடிக்கல, நீ இதை போயிட்டு நீலுகிட்ட சொல்லாதங்கிற மாதிரி சொன்னான். நான் அந்த டைம்ல யோசிச்சது என்னன்னா, நீலுகிட்ட அதை போய் சொன்னா அவன் என் கூட இருப்பாள்ல, ஸோ ஒன்றும் பிரச்சனை வராதுங்கிற மாதிரி நான் யோசிச்சேன். அப்போ பிரின்ஸ் சொன்னா, நீ இதை போயிட்டு நீலுகிட்ட சொன்னா உனக்கு எந்த ஒரு லாபமுமே கிடைக்காது, எனக்கு நீலு கிடைக்க மாட்டா, நீலு என்ன பிரேக்கப் பண்ணிடுவா, உனக்கு அந்த பிக்சட் டெபாசிட்கான பணமும் கிடைக்காதுன்னு சொன்னான். அப்புறம் நான் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். டக்குன்னு பிரின்ஸும் உனக்கு சீக்கிரமாவே அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றேன். அதுக்கு நான் சொன்னேன், அவ வந்து உன்கிட்ட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பணத்தையே என்கிட்ட கொடுப்பா, அதுக்கு முன்னாடி எப்படி கொடுப்பான்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு பிரின்ஸ் சொன்னா, அவ கல்யாணம்னு சொன்னப்போ நான் தான் கல்யாணம் பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொன்னேன். ஸோ அதனால நான் சொன்னா அவ கேட்டுப்பா, அந்த பணத்தை உன்கிட்ட கொடுத்துருவான்னு சொன்னான். எனக்கு அந்த டைம்ல எதுவுமே யோசிக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். அப்புறம் நைட்டு பிரின்ஸோட பர்த்டே பார்ட்டிக்கும் நீலுவை கூட்டு போயிருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் இன்டிமேசியா இருந்தாங்க. என்னால் அதை பார்க்க முடியல, ஒரு பக்கம் அமைதியா நின்று குடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு ஒரே யோசனையா இருந்தது, சீக்கிரமா விக்ரம் வந்து நீலுவோட பிக்சட் டெபாசிட்டை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் காலையில பிரின்ஸ் சொன்னதையும் யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வெளில பாத்தீங்கன்னா பிரதீப் உட்காந்து அழுது இருந்தான். அவன் ஆள் வந்து இன்னொருத்தவங்க கூட இருந்தது அவனுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால அவன் சீட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அழுதுட்டு உட்காந்துருந்தான். இங்க நம்ம பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ அவன்கிட்ட ஆறுதல் சொல்ற அளவுக்குலாம் எனக்கு பொறுமை இல்லை. நான் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு ஐடியாவும் வந்துச்சு. மார்னிங்கே நீலவை கூட்டு போயிட்டு ஒரு இடத்துல ஸ்கூட்டர் நிறுத்திட்டு சொன்னேன், இந்த மாதிரி பிக்சட் டெபாசிட்டை விக்ரம் எவ்வளவு சீக்கிரம் வேணாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுவும் இல்லாம நீ சொன்ன மாதிரி உன்னை பிரின்ஸுக்கிட்டையும் சீக்கிரம் விடணும். ஸோ அதனால பிக்சட் டெபாசிட் விக்ரமுக்கு போகக்கூடாதுன்னா நீ இப்பயே எனக்கு ஒரு சைன் போட்டு கொடு, அதுக்கப்புறம் அந்த பிக்சட் டெபாசிட் பணத்தை உன்னோட பேக்லயே வச்சுக்கோ, பிரின்ஸ் பாக்குறப்ப என்கிட்ட கொடு, இப்ப நான் உன்னோட கையை உடைச்சிடுறேன், அதுக்கப்புறம் விக்ரம் உன்கிட்ட வந்து மணி கேட்க மாட்டான், இதுதான் பிளானுங்கிற மாதிரி நான் சொன்னேன். நீலும் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, வேற ஏதாவது ஐடியா பண்ணலாங்கிற மாதிரி சொன்னா. நானும் இதை விட வேற ஒரு நல்ல ஐடியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் கையில போறதுக்கு அனஸ்தியா பாட்டிலுமே இருக்கு, ஸோ இதை போட்டா வலியுமே தெரியாதுன்னு சொன்னேன். அப்புறம் நீலும் கொஞ்சம் போல யோசிச்சுட்டு ஓகேன்னு சொன்னா. அப்புறம் சைனுமே வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இன்ஜெக்ஷன் அவளோட கையில போட்டு அப்படியே தட்டி பார்த்தா அவ வலிக்கலன்னு சொன்னா. டக்குன்னு ஒரு சுத்தியில எடுத்து நங்கு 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 நங்குன்னு கையிலேயே அடிச்சிட்டேன். அப்புறம் அவள்கிட்ட சொன்னேன், வீட்ல இருந்து யாராவது கேட்டா நம்ம ஸ்கூட்டர்ல இருந்து விழுந்துட்டோம்னு சொல்லுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நானும் கை கால்லன்னு சொல்லிட்டு ரெண்டு இடத்துலயுமே அடிச்சுக்கிட்டேன். அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனோம். பிரதர்ஸும் வந்துட்டாங்க, டேடியும் வந்துட்டாங்க, எல்லாரும் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அனஸ்தியாவோட அந்த எனர்ஜி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவளுக்கு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு போல. கையில பெருசா ஒரு கட்டு போட்டிருந்தாங்க. அப்புறம் விக்ரமுக்கும் பணத்துக்கு வேற வழி இல்லையா, ஸோ அந்த இன்ஸ்பெக்டர் போய் பார்த்தான். இந்த மாதிரி அவனோட பேக்ல இருந்த பணத்தை நீங்க தான் சார் எடுத்திருக்கீங்க, அதை நீங்க கடனாக கொடுங்க, நாங்க உங்கள்கிட்ட திருப்பி சீக்கிரம் கொடுத்துட்றோம்னு சொன்னான். அதுக்கு இன்ஸ்பெக்டர் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பட் ஆனால் ஒரு வேலை இருக்கு, டெல்லியிலேருந்து ஒரு ஆள் வந்துட்டு இருக்கான், அவன் கையில பத்து மில்லியன் இருக்கு, அதை நீங்க இடையில போய் அடிச்சு பிடிச்சி வாங்கிருங்க, அப்புறம் ஒரு கன்னும் உங்ககிட்ட தரேன், அதை வச்சு அவனை சுட்டுட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு, பத்து மில்லியன்ல உங்களுக்கு ரெண்டு மில்லியன் கொடுத்துறேன்னு சொன்னான். அதுக்கு விக்ரம் அண்ணாவும் அது சரிப்பட்டு வராது சார், நாங்க இது வரைக்கும் யாரையும் மர்டர் பண்ணதில்லைன்னு சொல்றான். அப்புறம் இன்ஸ்பெக்டர் அவனை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோன்னே சரி ஓகே சார் வேற வழி இல்லையேன்னு சொல்லிட்டு அவனுமே ஒத்துக்கிறான். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீலு நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி என்னால திருப்பி ஒரு ஐஸ்ட் எல்லாம் இருக்க முடியாது, என்னால கொலகாரியெல்லாம் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா.
எனக்கு அது செம கடுப்பா இருந்துச்சு. பணத்துக்கு வேற வழியே இல்லை, நம்ம கொலை பண்ண போறதில்ல, விக்ரம் அண்ணா தான் பண்ண போறான், நம்ம ஜஸ்ட் கூட இருக்க போறோம், டக்குன்னு வந்துருவோங்கிற மாதிரி சொன்னேன். அவ அதெல்லாமே ஒத்துக்காம நான் பிரின்ஸுக்கு ஃபோன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு பிரின்ஸுக்கு ஃபோன் பண்ணா. இப்போ அவ ஃபோன் பண்ணி எது சொன்னாலுமே அவன் வந்து ஒன்றும் முடியாது, இல்லை நடக்காதுங்கிற மாதிரி தான் சொல்ல போறான். அவன் ஆசைக்காக தான் இவ்வளோ யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கிற மாதிரி நான் அவள்கிட்ட சொல்லிடலாம். ஆனா அவக்கு ரொம்ப கஷ்டப்படுவா. அதுவும் இல்லாமல் எனக்கு மணி தேவை, அவ பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டுமேன்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வாங்கிட்டு போய் நான் பிரின்ஸுக்கிட்ட பேசுறேன், நான் பேசிட்டு அவன் என்ன சொல்றான்னு சொல்லிட்டு உன்கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு வந்தேன். வெளில போயிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே சிகரெட் பிடிச்சிட்டு உள்ளார வந்து சொன்னேன், இந்த மாரி பிரின்ஸ் உன்னை நாளைக்கு மீட் பண்றதா சொல்லியிருக்கான், அந்த பில்டிங் அன்னைக்கு போனோம்ல அந்த பில்டிங்கே நம்மளை வர சொல்லியிருக்கான், அங்கேருந்து உன்னை கூட்டுக்கிறதா சொல்லியிருக்கான்னு சொன்னேன். அப்புறம் மார்னிங் நான் வெளில வந்தேன். டேடி நீலு கூட்டு வச்சுட்டு என்னோட புராணத்தை அப்படியே பாடி இருந்தாரு. இந்த மாரி எனக்கு பிறந்த மூணு பேர்ல இவன் தான் கொஞ்சோண்டு நல்லவன், அதுவும் இல்லாம ரொம்ப திறமையானவன், சீக்கிரம் பொழைச்சுப்பான் பாருன்னு சொல்றாரு. அப்புறம் நான் நீலுகிட்ட சொன்னேன், டைம் ஆயிடுச்சு சீக்கிரம் போலான்னு சொல்லிட்டு. எங்கன்னு பாத்தீங்கன்னா பேங்க் தான். அந்த பணத்தை எடுத்து அப்படியே நீலுகிட்டே கொடுத்துட்டேன், அவளோட பேக்லேயே வச்சுக்கிட்டா. வெளில வந்ததுக்கப்புறம் நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ரெண்டு பேர் வந்து காரை மறிக்க போறாங்க, அவங்க கையில கன்னு வேற வச்சிருக்காங்க, ஒருத்தர் கொல்ல போறாங்க, முடிஞ்சா போய் பிடிச்சிக்கோங்கன்னு சொன்னேன். அப்புறம் அவன் என்னைய பார்த்து இருந்தா எனக்கு அதுல இருந்து புரிஞ்சுது, ஏன்டா உங்க அண்ணனே நீ மாட்டி விடுறியான்னு சொல்லிட்டு. எனக்கு வேற வழி தெரியல, நம்ம இப்ப அவங்கள ஏமாத்திட்டோம்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நம்மள தான் தேடி வருவாங்க, போலீஸ் பிடிச்சிட்டுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு திருப்பி வந்துருவாங்கிற மாதிரி சொன்னேன். அப்புறம் நீலுவை போயிட்டு அந்த பில்டிங் வாசல்ல விட்டேன். உள்ளார போயிட்டு பிரின்ஸோட கார் இல்லைங்கிற மாதிரி சொன்னான். நான் சொன்னேன் அவன் கொஞ்சம் லேட்டாக தான் வருவான்னு சொன்னான், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருன்னு சொல்லிட்டு எனக்கு கடைசி பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு நான் போறேங்கிற மாதிரி சொன்னேன். நீலுவும் நான் அவள்கிட்ட ஏதாவது சொல்லுவேன்னு நினைப்பா போல, அவளும் ஏதோ சொல்ல ட்ரை பண்றா. அப்புறம் உங்க அப்பா ரொம்ப நல்லவர், அவரை பத்திரமா பாத்துக்கோங்கிற மாதிரி சொன்னா. அவன் எவ்வளவு பெரிய ஆளுன்னு எனக்கு தானே தெரியும். சரி சொல்லிட்டு நான் ஒண்ணுமே சொல்ல, நான் வந்துட்டேன். அவ பாயின்னு சொன்னா பின்னாடியே, அது காதுல கூட வாங்காம நான் வந்துட்டேன். அப்புறம் நான் மாலுக்கு போறதுக்காக ஸ்கூட்டரை ஷெட்ல விட்டு பஸ் ஏறி வந்து இருந்தேன். என்னால முடியல, ஒரு மாதிரி இருந்தது. எனக்கு அங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். பிரின்ஸ் வரலன்னு சொல்லிட்டு நீலு வந்து அவன் வீட்டுக்கு போவா. அங்க பிரின்ஸ் அவனோட குழந்தைங்க கூட அவனோட ஒய்ஃப் கூட எல்லாம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு அவ ரொம்ப கஷ்டப்படுவா. அப்புறம் குற்ற உணர்ச்சியும் அடைவாங்கிற மாதிரி தோணுச்சு. அது உள்ளுக்குள்ள நினைச்சு ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் மாலுக்குமே போயிட்டேன். ஃப்ரெண்டும் இந்த மாதிரி காசை குடுறா டீலை முடிச்சிடலான்னு சொன்னான். அவன்கிட்ட காசை கொடுத்துட்டான். அப்புறம் பார்க்கிங் கொண்டு போய் காட்டினான். அங்க வந்த ஸ்மெல்லும் சரி இல்லை என்னோட குற்ற உணர்ச்சியோ என்னமோ தெரில, டக்குன்னு வாந்தி வந்துருச்சு எனக்கு. ஃப்ரெண்டு பார்த்துட்டு என்னடா என்னடான்னு சொல்லிட்டு கேட்குறான். டீலரா அவனுக்கு தண்ணி எடுத்துட்டு போய் கொடுன்னு சொல்றான். ஃப்ரெண்டு தண்ணி எடுத்து வந்து குடிக்கிறான். எனக்கு அது குடிக்க தோணல, எனக்கு எனக்கு பணம் வேணும்னு சொன்னேன். டீலர் சொல்றான் பணம் வேணுமா, அதான் டீலாம் முடிஞ்சிருச்சு, திருப்பி பணம்லாம் வராதுன்னு சொல்றான். அப்புறம் கார் கிட்ட போனான். டக்குன்னு என் பேக்ல இருந்து கன் எடுத்துட்டேன். அந்த போலீஸ்காரன் கொடுத்தாலும் அந்த கன்னு தான், அதை கையில எடுத்துட்டு அப்படியே சுட போற மாதிரி காட்டினேன். அந்த டீலரும் இவன் சோட்டா பையடான்னு சொல்லிட்டு போக பார்த்தான். டக்குன்னு ஷூட் பண்ணிட்டேன். அப்புறம் டீலரும் பணத்தை அவன்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்தான். ஃப்ரெண்டும் அப்படியே தூக்கி போட்டு போயிட்டான். அப்புறம் பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனோன்னு டேடி கேட்கிறாரு, விக்ரமும் பிரதீப் எங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, குற்ற உணர்ச்சியா இருந்தது. நான் ஒண்ணுமே சொல்லல. அதுக்கு டேடி சொல்றாப்ல, அவனை ரெண்டு பேரும் போலீஸ்ட்ட மாட்டிட்டானோடா, அவனை போட்டுண்டா போட்டுண்டா, அந்த எருமாட்டு பயலுக்கு இதெல்லாம் தேவைங்கிற மாதிரி சொன்னாரு. எனக்கு டக்குன்னு கடுப்பாயிடுச்சு. நீ ஒழுங்கா அவனோட வளர்த்திருந்தீங்கன்னா அவனை ஏன் எரும மாடு மாதிரி இருக்க போறானோ, நீ தான் பண்ணின்னு சொல்லிட்டு நான் அப்படியே நீலுவை பார்க்க வந்துட்டேன். அவ எங்க இருக்க போறா, அழுதுகிட்டே வீட்டுக்கு தான் போயிருப்பா. சரின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போனேன். அங்க நீலோட அப்பா அம்மா வந்து என்ன சண்டே ஆயிடுச்சா, வீட்டுக்கு வந்தோன்னா அவ அழுதுகிட்டே இருந்தா, போய் பாருங்கன்னு சொல்லிட்டு ரூம்க்கு அனுப்பி வச்சாங்க. அங்க அவ என்னை பார்த்தோன்னே ரொம்பவே முறைச்சா, உனக்கு எல்லாமே தெரியும் இல்லைங்கிற மாதிரி கேட்டா. அப்புறம் அவங்க அப்பா அம்மாவும் வெளில போக சொல்லிட்டு என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டினா.
நானும் அவள்கிட்ட அந்த பணத்தை வச்சுட்டு பக்கத்துலேயே உட்காந்துட்டு சாரி சாரின்னு சொன்னேன். அப்புறம் திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாமான்னு கேட்டேன். அதுக்கு அவளும் உன் மேலே எனக்கு நம்பிக்கையே வரமாட்டேங்குதுன்னு சொன்னா. அதுக்கு நானும் உன் மேலே சத்தியமா சொல்றேன், என் மேலேயும் சத்தியமா சொல்றேன், நம்ம நல்லா இருப்போம்னு எனக்கு தோணுதுங்கிற மாதிரி சொன்னேன். அப்புறம் என்ன, அவங்க வீட்டில் சொல்லிட்டு அவளை அப்படியே ஸ்கூட்டர்ல கூட்டு வந்தேன். அவளோட மணியும் இருக்கா, அவளுமே இருக்கா. ஸோ சந்தோஷமா இருப்போம்னு நினைக்கிறேன். எனக்கு அவ மேலே லவ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் நான் உருட்ட மாட்டேன். எல்லாரும் சேர்ந்து இருக்கிறவங்களாம் ஹாப்பியா இருக்காங்களான்னு தெரியல, கூட இருக்கிறவங்கள பிடிச்ச மாதிரி ஏற்றுக்கிட்டாவே எல்லாருமே ஹாப்பியா இருக்கலாம். நானும் அந்த மாதிரி தான் நீலு ஏற்றுக்கிட்டேன், நல்லா இருப்போம்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், இதோட என்னோட கதையை முடிச்சுக்கிறேன். Thank you.